மக்கள் எனது கட்சிக்கு பாராளுமன்ற தேர்தலில் பெரும் ஆதரவு தருமிடத்து தமிழ் மக்களின் அரசியல் தீர்வுகளை நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பேன் என மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு விசேட கள விஜயத்தை மேற்கொண்ட கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உறுதியளித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
தெரியும், 2 வருஷத்துக்கு முதல்ல அவர் இந்த நாட்டை பொறுப்பெடுக்கல நாடு வந்து இருளில் மூழ்கி கொண்டிருந்தது. அத்தியாவசிய பொருட்கள் பற்றாக்குறை இல்லை, விலை அதிகம், எடுத்ததுக்கெல்லாம் கியூ வரிசை, இதிலெல்லாம் இருந்தது. இன்றைக்கு இந்த 2 வருஷத்துக்கு அதை மாற்றி இருக்கிறார். இன்னும் அதை மாற்ற வேணும், விலைகள் இன்னும் குறைக்கப்பட வேணும். அந்த வகையில் நாட்டு நலன் மக்கள் நலன் கருதி தான் அவர் அந்த முடிவை எடுத்திருக்கிறாரே ஒழிய அதுக்கு புறம்பாக எந்த சுயநலன்களும் இருக்கிறதா நான் நினைக்கல.
தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வடகிழக்குரிய காணி போலீஸ் அதிகாரங்களை உள்ளடக்குவார் நினைக்கிறீங்களா?
இது வந்தால் தான் தெரியும். என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த சமஷ்டியா ஒற்றையாட்சியான்ற ஒரு பிரச்சனை. இப்போ சிங்கள மக்களுக்கு சமஷ்டியாண்டா பிசாசை பார்க்குற மாதிரி, தமிழ் மக்களுக்கு ஒற்றையாட்சியாண்டா பேயை பார்க்குற மாதிரி. ஆனால் கூட நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க வேணும். தீர்க்க வேணும் என்று சொன்னால் பேர்களை நாங்கள் முக்கியத்துவம் கொள்ளாமல் அதில் இருக்கக்கூடிய சாரம்சங்களை தான் நாங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஆஸ்திரேலியா அல்லது கனடா போன்ற நாடுகள் வந்து சமஷ்டி. ஆனால் பெரிய பிரித்தானியா, தென்னாப்பிரிக்கா இவையெல்லாம் ஒற்றையாட்சி. அப்போ எந்த கட்டமைப்புக்களை கூடின அதிகாரங்களை மக்கள் அனுபவிக்கணும்? அப்போ சமஷ்டிக்குள்ள அவர்கள் அதை அனுபவிக்க இல்லை. பெரிய பிரித்தானியா ஒற்றையாட்சி என்று சொல்லப்படுகின்ற கிரேட் பிரிட்டனுக்குள்ள, மற்ற தென்னாப்பிரிக்காவில் அந்த ஒற்றையாட்சிக்குள்ள மக்கள் கூடின அதிகாரங்களை அனுபவிக்கணும். எங்களுக்கு பேருன்றதை விட இந்த விடயத்தில் அந்த சாரம்சங்கள் தான் முக்கியம்.
ஓ, சமஷ்டி
இல்லை, நீங்கள் ஒரு அப்போ ஆனபடியினால் இப்போ என்னுடைய உங்களுக்கு தெரியும், கடந்த 30 வருஷமாக நான் சொல்லி கொண்டு வந்த விடயம், இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துறதில் ஆரம்பிக்க வேணும் என்று தான் நாங்கள் அன்றைக்கிருந்து சொல்லி வந்த நாங்கள். அது இன்றைக்கு ஜதார்த்தமாக மாறிக்கொண்டிருக்குது. ஆனால் அன்றைக்கு இருந்த இயக்கங்களும் சரி, அல்ல அன்றைக்கு இருந்த அரசியல் கட்சி, தமிழ் அரசியல் கட்சிகளும் சரி, அவையால் அதுக்கு மாறுபட்ட கருத்தை தான் சொல்லி வந்தவை. ஆனால் இன்றைக்கு அவையால் அதை முணுமுணுக்கிற அளவுக்கு வந்துட்டோம், அதான் சாத்தியம் என்று சொல்லி அப்போ வந்ததை நான் வரவேற்றாலும் அன்றைக்கு அவையில் எதிர்க்கையிலையும் அங்கே உண்மைத்தன்மை இருக்க இல்லை, ஆதரிக்கையும் அங்கே உண்மைத்தன்மை இல்லைன்றதான் என்னுடைய நிலைப்பாடு. இருந்தாலும் இன்றைக்கு அவள் வந்திருக்கிறதை நான் அதை வரவேற்கிறேன்.
இல்லை, நீங்கள் தமிழான ஒரு அமைச்சராக இருக்கிறீர்கள், தமிழ் மக்களின் பிரதிநிதியாக இருக்கின்றீர்கள். இந்த முறை தேர்தலில் வந்து 29 வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறார்கள்.
குறைச்சிட்டீங்க உங்களோட 39 40 பேர் விண்ணப்பிச்சவ இல்லை 39 பேர் தான்.
29 9. நீங்கள் ரணில் விக்ரமசிங்குக்கு ஆதரவாக தெரிவித்திருக்கீங்க. இந்த விடயம் குறித்து நீங்கள் ஏதாவது ஜனாதிபதி வேட்பாளருக்கு முன் வச்சிருக்கிறீங்களா கோரிக்கை?
நான் இந்த நாடு இருளில் மூழ்கடிக்கப்பட பொருளாதார ரீதியாக மூழ்கடிக்கப்பட்டு கொண்டு கேட்கல, இந்த நாட்டை அதிலிருந்து மீட்கக்கூடியவர் ஆரென்ற ஒரு கலந்துரையாடலில் நான் இவருடைய பேரை அன்றைக்கு நான் சிபாரிசு பண்ணினேன். அப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு அண்டையிலிருந்து இவரால் தான் இந்த காலகட்டத்துக்குள்ள அவரால் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியுமென்று நம்புகிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த பிரதான வேட்பாளர்கள் தமிழ் பிரதிநிதிகள் போய் சந்திக்கல எல்லாரும் என்ன வீட்டை கேட்கணும், 13 தருவியலா, காப்போத்தலா, அரைப்போத்தலா, முக்கா போத்தலா, முழு போத்தல் தருவினமா, அதெல்லாம் நாங்கள் அவைகிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எங்களுடைய அரசியல் ஜாப்பில் இருக்குது. நாங்கள்லாம் அதை முன்னெடுக்க வேணும். அதை என்னால் செய்ய முடியும். வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் என்னோட அணிதிரண்டு பயணிப்பினமாக இருந்தால் குறுகிய காலத்துக்கு தமிழ் பேசும் மக்கள் எதிர்கொள்ளுகின்ற சகல விதமான பிரச்சனைகளையும் நான் தீர்க்கலாம் என்று நம்புகிறேன். நாங்கள் சொல்கிறத செய்கிற நாங்கள், செய்கிறத சொல்கிற நாங்கள். எனக்கு தேவை கூடின ஆசனங்கள் தேவை. நான் இப்போ 10-15 எல்லாம் பார்க்க இல்லை. எனக்கு வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் 4-5 ஆசனங்கள் இருந்தாலே என்னால் இந்த பிரச்சனையை விரைவில் இலகுவாக வேகமாக தீர்க்க முடியும் என்று நம்புகிறேன்.
வடகிழக்கு இணைந்து பொது வேட்பாளர்களை களமிறக்கியிருக்கிறாங்க. EPDP இந்த நிலைப்பாடு எவ்வாறு பார்க்குது?
அது சும்மா ஒரு பொய்த்தனமான இது. என்றால் அவர்கள் வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் இல்லை மாகாண சபை தேர்தல் அல்லது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் வாக்குகளை அபகரிக்கிறதுக்காக மக்களை உசுப்பேத்துறதுக்கான ஒரு கோஷமே ஒழிய அதில் எதுவும் ஆக போகிறதில்லை. உங்களுக்கு வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும், 1977ஆம் ஆண்டு என்ன சொன்னவ, மக்கள் எங்களுக்கு ஆனதந்தால் தாங்களெல்லாம் செய்து முடிப்போம். என்ன நடந்தது? விட்டுட்டு ஓடிட்டோம். இப்போ 2022 அதுக்கு பிறகு மக்கள் திருப்பி இப்போ 2022 2004 மக்கள் திருப்பியும் ஆணை கொடுத்த 22 ஆசனங்கள் என்ன நடந்தது? விட்டுட்டு ஓடிட்டோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்றால், அவர்கள் வாக்குகளை அபகரிக்கிறதுக்காக கூடின ஆசனங்களை பெற்றுக்கொள்றதுக்காக தங்களோட சுயலாப அரசியல் இருந்து கொண்டுதான் இந்த கருத்துக்களை முன்வைக்கணுமே ஒழிய அதில் எந்த உண்மைத்தன்மையும் இல்லை.
அப்போ அப்படியான அனுபவங்கள் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இப்போ இன்றைக்கு தென்னிலங்கையில் 3-4 பிரதான வேட்பாளர்கள் இருக்கணும். நாங்கள் அவர்கள் ஒரு ஆளோடு நாங்கள் எங்கள் பேரம் பேச வேணும். பேரம் பேசுகின்றால் எங்களுக்கு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேணும். நீங்கள் தீர்ப்பியலாக இருந்தால், அந்த நம்பிக்கையை தந்தால் நாங்கள் உங்களுக்கு அந்த எங்களுடைய மக்களுடைய வாக்கு தருவோம் என்று. உங்களுக்கு தெரியும், 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்தது தெரியும். இப்போ அன்றைக்கு இருந்த இயக்கம் சக தமிழ் கட்சிகளோடு சேர்ந்து ஒரு மக்களுக்கு ஒரு மிரட்டலை விட்டவ யாரும் வாக்களிப்பில் கலந்து கொள்ளக்கூடாது. என்ன நடந்தது? அன்றைக்கு மக்களை சுதந்திரமாக வாக்களிக்க விட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்து இவர் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கான் வந்திருப்பார். பிரபாகரன் என்ன யோசிச்சான் என்றால், ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக வந்தால், அதாவது தமிழ் மக்களை சுதந்திரமாக வாக்களிக்க விட்டிருந்தால் நிச்சயம் அன்றைய நிலைமையில் தமிழ் மக்கள் வந்து வாக்களிக்கக்கூடியது வந்து ரணில் விக்ரமசிங்காவுக்கு. வாக்களிச்சிருந்தால் அவர் சர்வதேச சமூகம் பேச்சுவார்த்தை அது இது என்று சொல்லி அரசியல் ரீதியாக தன்னை அமுக்கிடுவார். மஹிந்த ராஜபக்ச வந்தார் என்றால் சண்டித்தனம் காட்டுவார். தான் ஒரு குட்டை போட்டு அவரை அமுக்கில்லாமல் என்று யோசிச்சது அது மாறி நடந்துட்டு இதான் நடந்தது. அப்போ பிள்ளைகள் எல்லாம் வந்து தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்குது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு முதல் வேறு சிங்கள அரசாங்கம் மாற்றந்தாய் மனப்பான்மையோடு தான் எங்களை எல்லாம் அணுகினர். ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிறகு தென்னிலங்கை அரசியல் தரப்பில் குணாம்ச ரீதியான மாற்றம் ஏற்பட்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக தமிழ் தலைமைகள் தங்களுடைய சுயலாபங்களுக்காண்டி அதை துர்ப்பியோகம் செய்ததை ஒழிய அதை அன்றைக்கு சரியாக பயன்படுத்தியிருந்தால் இன்றைக்கு நாங்கள் எங்கேயோ இருந்திருக்க வேணும். கூடின அதிகாரங்களோடு இந்த சந்தோஷமான நிலைமையில் இவ்வளவு பேர் இறந்திருக்க முடியாது, இவ்வளவு பேர் காணாமல் போயிருக்க முடியாது, இவ்வளவு பேர் இடம்பெயர்ந்திருக்க முடியாது, இவ்வளவு பேர் சொத்துக்களை எல்லாத்தையும் அழிச்சிருக்க முடியாது, மன உளைச்சல் ஏற்பட்டிருக்காது. ஆனால் பிரபாகரன் ஒன்றை ஒன்று செய்திருக்கிறான் என்னென்றால், புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு மக்களை அனுப்பினது வெவ்வேறு காரணங்களுக்காண்டி. அது இன்றைக்கு அந்த மக்கள் இன்றைக்கு அங்கே சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் அந்த மக்கள் என்ன செய்ய வேணும் என்றால், தளத்தில் இருக்கிற மக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக கௌரவமாக இருக்கிறதுக்கு அவர்கள் பங்களிக்க வேண்டும் என்றதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நீங்கள் அமைச்சராக இருக்கிறீர்கள். இரண்டு இந்தியா இலங்கை மீனவர்கள் பிரச்சனை இது இழுபறியாக போய்கொண்டிருக்கிறது. நடுக்கடலே அடிபட்டு அப்பாவி மீனவர்கள் இறக்கிறார்கள். கிழக்கிலே கூட இன்னும் சுருக்கு வலை பயன்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. இதை தீர்க்க முடியாமல் இருக்கிறது காரணம் என்ன?
அதாவது முற்றுமுழுதாக தீர்க்க முடியலைன்ற அல்ல, அந்த முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த ஏற சொன்னால் எருது கோம், இறங்க சொன்னால் முடவனு கோம்ன்றது போல் இந்திய தரப்போடு எங்களுக்கு நிரம்ப பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் எங்களுடைய உங்களுக்கு தெரியும், ரெண்டு நாடுகளுக்கு இடையில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நாங்கள் ராஜதந்திர ரீதியாக அணுக வேணும், அதே சட்ட ரீதியாகவும் அணுகிறோம் என்று சொன்னால் கைதுகள், அதை விட விஞ்ஞானபூர்வமாகவும் அணுக வேணும் என்று சொல்லி இலங்கையில் இருக்கக்கூடிய நாரா ஆராய்ச்சி நிறுவனம் மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய CMFIA என்ற ஒரு ஆய்வு நிறுவனம் கடத்தொழிலோடு சம்பந்தப்பட்டது. இவர்களும் அந்த கூட்டங்களில் கலந்து கொண்டு தங்களுடைய ஆய்வை தர வேணும். இந்த பொட்டம் ட்ரோலிங், அதாவது இந்த இழுவமடி படகு தொழில் என்பது எங்களுடைய வளங்களை எவ்வாறு அளிக்கின்றது என்றது அவர்களும் தந்தால் அப்ப இந்த பிரச்சனையை இலகுவாக முடிக்கலாம் என்று சொல்லி இருந்தது. இப்போ அந்த நேரத்தில் எங்களுக்கு இப்போ கிட்டடியில் தேதி கொடுக்கப்பட்டது வருகின்ற 29, இந்த மாதம் 29, அடுத்த மாதம் 5ஆம் தேதி. அப்போ நாங்கள் 29ஆம் தேதிக்கு இதெல்லாம் எழுதி கருத்துக்கள் அங்கே வச்ச இடத்துல அவைகள் மறுத்துட்டினோம் என்ன அவங்களுக்கு தெரியும், இந்த ஆய்வு நிறுவனங்கள் அதுக்குள்ள வந்தால் ஒன்று இந்திய ஆய்வு நிறுவனம், மற்ற இலங்கை ஆய்வு நிறுவனம். அப்போ இவர்கள் வந்து உண்மையை தான் சொல்ல வேணும். அப்போ சொன்னால் தங்களுக்கு ஒரு சங்கடமாக போயிடுமென்றதுக்காண்டி இன்றைக்கு அவைகள் அந்த டேட்டுகளை ஒத்தி போட்டிருக்கிறோம். முயற்சி எடுத்து கொண்டான் இருக்கிறோம். ஆனால் இப்போ குறையுது, கைதுகள் செய்கிறதால குறையுது. அதே போல் இந்த சுருக்கு வேலை இப்போ இங்கே மட்டக்களப்பு பகுதிகளில் எல்லாம் அந்த பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம். ஆனால் முழுக்க கட்டுப்படுத்த முடிய இல்லை. நாங்கள் இப்போ புதிய சட்டங்களை கொண்டு வரோம். ஏன்னா 1-2 மாதங்களில் கடத்தொழில் அமைச்சக்கூடாக புதிய சட்டங்களை கிட்டத்தட்ட எல்லாம் தயாரித்து முடிகிற நிலைமையில இருக்குது. ஒரு 2-3 மாதங்களுக்கு நாங்கள் கொண்டுட்டோம் என்று சொன்னால் அப்புறம் அதுகள் எல்லாத்தையும் இலகுவாக கட்டுப்படுத்தலாம் சட்ட ரீதியாக. நன்றி.